sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆவணி மாதம் மூன்றாம் நாள், பௌர்ணமி திதி இன்று நள்ளிரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள, எதையும் சமாளிக்க எதையும் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அல்லது ஒரு முடிவினை அமல்படுத்தி அதன் மூலமான உயர்வுகள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். பொதுவாகவே அந்த ரெண்டாம் இடத்துல குரு வருதுன்றது எப்பயாவது ஒரு தடவை, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்பு தாங்க. அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல குரு வந்து வலுத்து நன்மைகளை செய்வார் அப்படின்னா கூட தன லாபத்தை கொடுக்கக்கூடியது ரெண்டு பதினோராம் இடங்கள்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு இடங்கள் தாங்க. அதுல இப்ப முக்கியமான ரெண்டாம் இடத்துல அவர் வலுத்து உட்கார்ந்துருக்கிறது. வலுத்துனா என்னங்க? மங்கள யோகத்தோட உட்கார்ந்துருக்கிறார், உங்களுடைய ராசிநாதனோட உட்கார்ந்துருக்கிறார். ஆக என்ன, நீங்களே உங்களுடைய எண்ணங்கள் செயல்களின் மூலமாக பணவரவினை நல்ல விதமாக பிறருடைய தயவின்றி துணையின்றி அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலைக்கு போறதே ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். வேலையில மற்றவங்களிடம் பாராட்டை பெறக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கும். அலுவலக இடங்கள்ல மன அழுத்தம் இல்லாம கொஞ்சம் பணியை அமைக்க அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்போல இப்போது இருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள். ஒரு கணவன் மனைவி கோச்சுக்கிட்டு இருந்த நிலைமை, ஒரு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், மனைவி கிட்ட மாட்டிக்கிட்டேன், ஒரு விஷயத்துல நான் வந்து கணவரை சொல்லாமல் அதை செஞ்சுட்டேன், அவரும் நம்ம மேல கோபத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி கணவன் மனைவி ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு கூட குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் செய்த தவறுகளை மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற நிலைமையில அப்படியே விட்டு கொடுத்து போய் அதன் மூலமான சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. ஒரு சுபருடைய வீட்டில் இன்னொரு சுபர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது, ஒரு நல்லவனின் வீட்டில் இன்னொரு நல்லவன் அமர்ந்திருந்தால் எத்தகைய நல்ல எண்ணங்களை செய்வானோ, என்ன அமைப்புகள்ல நல்லதுகளை நடத்தி கொடுப்பானோ அந்த அமைப்பு இப்போது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டுங்க.
தைரியம் ஒரு வலுவா இருக்கும். ஒரு நான்கு பேர் கூடுகின்ற இடத்துல ரிஷபராசிக்காரங்க தனிச்சு தெரிவிங்க. ஏன்னா பொதுவாகவே நீங்க அதிர்ந்து பேசாத ஒரு மென்மையான ஆளாக இருப்பீர்கள். கலா ரசிகனுங்க நீங்க. ஒரு நல்லா நடிக்கவும் தெரியும், நல்லா எதையும் அனுபவிக்கவும் தெரியும். இந்த மாதிரியான அமைப்புகள்ல நேர்மையான எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய, அடுத்தவர்களுக்கு ஏணியாக இருக்கக்கூடிய, உதவியாக இருக்கக்கூடிய தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இப்போது நல்ல அந்தஸ்து, கௌரவம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு. ஒரு இடத்துல போனீங்கன்னா கூட வருகிறார் பார், இன்னார் வர்றார் பார், இவர் வர்றார் பார், இவருடைய அமைப்புகள் இப்படி, இவர் இப்படி, இவர் இப்படின்னு உங்களை பத்தி நீங்களே சொல்லாம அடுத்தவங்க உங்களை பத்தி உயர்வாக பேசக்கூடிய, உதட்டிலிருந்து பேசாம உள்ளத்திலிருந்து உயர்வாக வரக்கூடிய சில எண்ண அமைப்புகள்ல எல்லாம் நிறைவேறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு கூடுதல் கொஞ்சம் நிம்மதி இருக்குங்க. குடும்பத்துல இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு செவ்வ செவ்வாயோடு சேர்ந்து குரு அமர்ந்திருப்பது ஒரு யோக அமைப்பு. ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார், பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? மனைவியால கணவனால ஏதாவது ஒரு நல்ல செலவுகள் வரக்கூடிய தன்மை. கணவன் ஒன்று விரும்பி கேட்டார், ரொம்ப நாளா ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதை வாங்கி கொடுக்க முடியல, அவருடைய பணம் தான் சேர்த்து வச்சிருக்கிற, டக்குன்னு அவருக்காக அதை வாங்கி கொடுத்துருவோம். மனைவி ஒன்று வாங்கி கேட்டுக்க ஒன்று வாங்கி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு வருஷமா எனக்கு பணப்புழக்கமே நன்றாக இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. என்ன இருந்தாலும் என்னை விட்டா யார்கிட்டங்க அவங்க கேட்பாங்க, அவங்க கேட்கறத அதை அப்படியே வாங்கி கொடுத்துடலாம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு எண்ண மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. இன்றைக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் முறை பயணங்கள் ஏற்படும். வேலையிலேயோ தொழிலையோ இன்னைக்கு இங்கே போயிட்டு வந்துருங்களேன் அப்படின்ட்டு நம்மை ஒருவர் உத்தரவு போட்டு அவருடைய உத்தரவை அப்படியே நிறைவேற்றி கொடுத்து அதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல மதிப்பு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஆறாம் பாவகம் வேறு இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கிறதுனால புதிய கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு வருமானம், நோய் நொடிகள் தீரக்கூடிய அளவிற்கு எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய சுப நாளுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் இன்றைக்கு பதினோராம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இந்த நாள். இவ்வளவு நாளா பணம் சம்பாதிக்கவே முடியல, பணத்தை கண்ணால பார்க்கவே முடியல, வேலை நிம்மதி இல்லை, தொழில் நிம்மதி இல்லை, குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லை, எல்லாத்துலேயும் அப்படியே கிணற்றில் போட்ட கல்லாக எல்லாம் இருக்குது. முட்டுச்சந்தில போய் முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி, ஒரு காமெடி நடிகர் சொன்ன மாதிரி ஒரு பதினோரு பேர் சேர்ந்து மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நிலைமைகள் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது இப்போது கடகராசிக்காரங்களுக்கு.
அஷ்டமச்சனியுடைய ஆதிக்கம் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய தன்மை இந்த பதினோராம் இடத்து குருவால உண்டு. குருவின் பார்வை கொஞ்சம் வலிமையான அமைப்பு இல்லையா? அப்ப மூன்று அஞ்சு ஏழாம் இடங்களை அவர் பார்க்கிறார். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை, யாரும் சொல்லாமலேயே நமக்கு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள். பரவாயில்லைங்க, எதையும் சமாளிச்சிடலாங்க அப்படிலாம் அடுத்தவங்க சொல்லி தான் நான் அதை கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா ஒரு பொதுவான தாய்மைத்தன்மை, பொது பண்பு போன்றவைகள் ஒரு நல் குணம் கொண்டவர்களாக நீங்கள் கடகராசிக்காரங்க இருப்பீங்க. அடுத்தவங்க உங்களுக்கு அதை அறிவுரை சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த அளவிற்கு நீங்களே ஒரு மேம்பட்டவர்களாக பட்டாலும் அதிலிருந்து ஒரு படிப்பினையை கற்றுக்கொண்டு திருந்தி விடுபவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தாங்க கடகராசிக்காரர்கள். அந்த கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான மேன்மையான அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்து குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த நாள் மிகப்பெரிய நல்ல நாள் அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். பத்தில் குரு பதவியை பறிப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பொத்தாம் பொதுவானவை. பத்தில் குரு பொத்தாம் பொது, இந்த எதுக முனைக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இவ்வளவு. எல்லாருக்குமே எல்லா மாதிரியான ஒரே மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக நடந்து விடுவது இல்லை. அதே நேரத்தில் கோச்சார அமைப்புகளையும் தசாபக்தி அமைப்புகளையும் பொருத்தி பார்த்தி பலன்கள் வர்றதுதான் மிகைப்பட்டு மிகைப்பட்டு கொஞ்சம் ஒரு ஒருக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் இப்போ குருமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்புன்றதுனால பதவி, தொழில், வேலை உயர்வு, பதவி உயர்வு போன்ற அமைப்புகள் எல்லாத்திலையுமே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக வீடு வாகன விஷயத்துல கூட கொஞ்சம் சிறப்பு நன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சொந்த வீடு அமையலையே அல்லது அமைஞ்ச சொந்த வீட்டில் இருக்க முடியாம அதை வாடகை கொட்டு வேற இடத்துல இருக்கிறோமே, இந்த மாதிரியான ஒரு ஊர் விட்டு ஊர் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரிடத்தில் நிலைத்து இருக்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இனிமே நம்ம சொந்த ஊர்லேயே இருந்தோம் அல்லது சொந்த ஊருக்கு பக்கத்திலேயே இருந்தோம், ஒரு இடத்துல அம்மா அப்பா போய் பார்த்துட்டு வந்தோம், குடும்பம் ஒன்றாக இணைகிறது. கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், அங்கே ஹாஸ்டல்ல படிக்குது, மனைவி ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன். இந்த மாதிரியான பிரிவுகள் இருந்து வந்த அத்தனை நிலைமைகளும் அப்படியே நல்ல விதமாக மாறக்கூடிய சிறப்பான மாற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து ராசியை பார்ப்பது மிகப்பெரிய மேன்மையான ஒன்று. இன்னொன்று அஞ்சாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். ஐந்து ராசி போன்ற இடங்கள் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் எப்போதெல்லாம் ஒரு ராசிக்கு வலுத்திருக்குதோ அப்பெல்லாம் ரொம்ப பெரிய நல்லது நடக்கும். என்னங்க நல்லது நடக்கும்? அப்பா அம்மா நம்ம சொல் பேச்சு கேட்பாங்க. அவங்க வந்து நம்மளை இது வரைக்கும் சொன்னது போக நம்ம மேல நம்பிக்கை வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு.
பிள்ளைகள் நம்ம நம்மளே குழந்தைகளா இருந்தோம்னா அப்பா அம்மா நம்ம பேச்சை கேட்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நமக்கு இருக்கின்ற குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்கக்கூடிய மாற்றங்களும் இன்றைக்கு உண்டு. கன்னிராசிக்காரங்கள இளைஞர்கள் மட்டும் இருக்க மாட்டீங்களே, எல்லாரும் எல்லா வயதுலையும் இருக்கிறீங்க இல்லையா? அப்ப குடும்பத்து உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு எல்லா நிலைமைகள்லையும் நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்பம் இன்றைக்கு சந்தோஷமாக கன்னிராசிக்காரர்களுடைய அமைப்பு இருக்கும். கடந்த காலங்களில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி முகத்தை இப்படி தூக்கிக்கிட்டு அப்படி தூக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட சில நிலைமைகள் வந்திருக்கு இல்லையா? இந்த நிலைமைகள் நீடிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இரும்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இப்போது மேன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கனிம வளங்கள், இரும்பு, பழைய வேஸ்ட் பேப்பர் போன்றவைகள், ஓல்டு காரு, பைக்கு போன்றவைகளை வாங்கி விற்கக்கூடிய, வாகன உதிரி பாகங்கள் இருக்கக்கூடிய, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்டுவேர் கடைகள் நடத்தக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்கும் சுப நாள் இன்னைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல் அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. அதிலும் குறிப்பா பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள்லாம் இன்றைக்கு ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருக்கும். தெய்வீக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு சிவபக்தி மேலோங்கி இருக்கக்கூடிய நாள். வைணவத்தின் நாயகனாகிய திருமாலை இன்றைக்கு அப்படியே மனமுருக வழிபடக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலானவருக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. உங்க ராசியில பெரும்பாலானவர்களையும் பார்த்தீங்கன்னா பக்திமான்களாக இருப்பீர்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசாட்சிக்கு பயப்படுபவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்குமோ என்கின்ற மாதிரியான அமைப்புகள்ல தெய்வத்தின் வழி நின்று இதை நாம் நடத்திட்டு போயிடுவோம் என்கின்ற மாதிரியாக மிகுந்த ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்கள்ல இன்றைக்கு ஆர்வம் ஏற்படும். உணவு ஏற்றுமதியா இருக்கலாம், கடல் வாழ் பொருட்கள் ஏற்றுமதியாக இருக்கலாம், அல்லது ஆடை ஏற்றுமதி, ஆயத்த ஆடை ஏற்றுமதின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு பொருட்களை தயாரித்து அல்லது ஒரு பொருளை வாங்கி அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே மிகுந்த நற்பலன்கள், லாபங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய சிறப்பு யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கும். ஆண் பெண் உறவுகள் இன்றைக்கு ஒரு அபாரமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டுங்க. ஒரு அண்ணன் அக்காள் உறவுகளோ அக்காள் தம்பி உறவுகளோ மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் புரிந்து வைக்கக்கூடிய உறவுகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு முயற்சிகள் கூட இன்றைக்கு பலியா நல்ல விதமாக ஒரு அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும்.
நண்பர்கள், கூட்டாளிகள் போன்றவர்களோடு ஒரு ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பா மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஒரு ஜுவல்லரி கடை நடத்துறவங்க, ஒரு அடகு கடை நடத்துறவங்க, அல்லது ஒரு சீட்டு பிடிக்கக்கூடிய வங்கி தொழில் பண்ணக்கூடியவர்கள், வங்கியில பேங்க்ல வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே இது நாள் வரைக்கும் இல்லாத அளவிற்கு பணியிடங்கள்ல, ஒரு நிலைகள்ல, தொழில் நிலையங்கள்ல நல்ல விதமான ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய, பணவரவு இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. துணிக்கடை வச்சிருக்கிறவங்க, டெய்லரிங் சம்பந்தப்பட்டவங்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதிலும் குறிப்பா பெண் டெய்லர்கள் இருக்கிறீங்க இல்லையா, பெண்களே டெய்லராக இருக்கக்கூடியவர்கள், பெண்களுக்கான ஆடைகளை வடிவமைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆரம்பத்துல கொஞ்சம் பயமா தெரியும், அடாடா டக்குன்னு இந்த வாரத்திலேயே, இந்த வாரமாக இருக்கலாம், இந்த மாதமாக இருக்கலாம், பிடிக்காத வேலை என்கின்ற ஒரு அமைப்பு டக்கென்று அப்படியே விலகி முதல்ல கொஞ்சம் மன கஷ்டம் வந்து திடீர்னு வேலை போயிட்டா எப்படிங்க வீட்டை காப்பாத்துறது, பொண்டாட்டி பிள்ளைய புருஷனை எப்படி காப்பாத்துறது என்கின்ற மாதிரியான ஒரு பக்குவப்பட்ட பொறுப்புள்ளவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை மாற்றம் திடீரென ஒரு மாதிரியான ஒரு ஷாக் தன்மையை கொடுத்தாலும் கூட சில மணி நேரங்களிலேயே ஓரிரு நாட்களிலேயே அனைத்தையும் சமாளித்து கொண்டு ஏற்கனவே இருக்கிறதை விட நல்ல வேலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய நாளாக, ஆறாம் இடத்தின் புனித தன்மைகளை குரு அப்படியே கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த ஹெல்த் இஷ்யூஸு அப்படியே குறையக்கூடிய தன்மைகள், எந்த மருத்துவம், இந்த மெடிக்கலுக்கு போகலாமா அந்த மெடிக்கலுக்கு போகலாமா, இந்த ஆஸ்பத்திரி சரியா அந்த ஆஸ்பத்திரி சரியான்ற குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்புல உங்களுக்கு ஏற்ற மாதிரியான மருத்துவ முறைகள் அறிமுகப்படுத்தக்கூடிய நல்ல நாளாக, ஒரு நண்பரோ ஒரு உறவினரோ எனக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருந்ததுங்க, இங்கே வாங்க, இவர் இங்கே வந்தால் கைராசிக்காரர், அல்லது இந்த முறை தான் இந்த வியாதிக்கு சரி என்கின்ற மாதிரியான நம்முடைய உடல் உபாதைகளை தீர்க்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாளுங்க இந்த நாள். கூடவே உங்களுடைய செயல் திறமைகள் கூடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமும் செயலும் இணைஞ்சா பணக்காரராயிடலாம் இல்லையா? அந்த பணக்காரர் ஆகிறதுக்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏற்கனவே நான் பணக்காரர் தாங்க இருக்கிறேன். லட்சாதிபதியாக இருக்கிறவர் கோடீஸ்வரராகவும், கோடீஸ்வரராக இருக்கிறவர் பெருங்கோடீஸ்வரராகவும் மாறக்கூடிய நல்பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. ஐயா, அந்த லட்சம் கோடிலாம் வேண்டாங்க, நான் கடன்காரனாக இருக்கிறேன். உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு வருமான வழிமுறைகள் தெரியக்கூடிய சிறப்பு நாளாக உங்களுடைய சிந்தனா சக்தியும் உற்சாகமும் புத்துணர்வுமே வேறு விதமாக உங்களுக்கே வழிகாட்டக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமர்ந்திருக்குங்க.
ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. அதுவும் அவர் அந்த இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார் இல்லையா? ராசியை எப்பொழுதெல்லாம் குரு பார்க்கிறாரோ அப்போது கடந்த காலத்துல என்னென்னலாம் தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய, இனிமே இந்த தவறுகள், இனிமே இந்த அமைப்புல போய் நம்ம மாட்டிக்க கூடாது என்கின்ற மாதிரியான விழிப்புணர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆக பொத்தாம் பொதுவாக நல்ல காலம் உண்மையிலேயே மகர ராசிக்காரர்களுக்கு பிறந்து விட்டது என்பதை உரக்கச் சொல்லக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் நல்ல விதமாகவே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய யோகருடைய வீட்டில் அவர் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். அதே நேரத்தில் அவர் உங்களுடைய ரெண்டு பதினொன்று கூடியவர். தனாதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் என்பது ஒரு நிலையில வீடு வாகன அமைப்புகளின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இப்போது இருக்கு. குடித்தனம் விட்டுத்தான் எனக்கு வருவாய் வருகிறது. அதாவது ஒரு நாலு வீடு வச்சிருக்கிற அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுத்தான் அதுல வருமானம் வருகிறது. ஆனால் அதில் ஒன்று சிக்கலாக இருக்கிறது என்பது போன்ற வாடகைக்கு இருக்கிறவங்களும் ஹவுஸ் ஓனருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள்ல இப்போது கும்பராசிக்காரர்கள் ஹவுஸ் ஓனராக இருக்கக்கூடியவர்களோ அல்லது வாடகைக்கு இருக்கக்கூடியவர்களோ உங்களுடைய தரப்பு நியாயத்தை எதிர்த்தரப்புகிட்ட சொல்லி ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சிக்கலாக இருப்பவர்களுக்கு இப்போது நல்ல விதமான சுமூகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் ஒரு அட்லீஸ்ட் லீஸுக்கு ஒத்திக்கு போகக்கூடிய அளவிற்கு வீடுகள் வர வீடுகள் வரக்கூடிய அமைப்பு, அல்லது சொந்த வீடே வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு. ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு பொருட்சேர்க்கை இருக்க வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு வீடு வாகன விஷயங்கள்ல நல்லதுகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய புகழை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல இப்போதைக்கு குரு இருக்கிறார். ராசிநாதனே மூன்றாம் இடத்துல இருக்கிறார், ஜீவனாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார்ன்றது தொழில் ரீதியா நீங்க புகழ் வாங்கக்கூடிய, வேலை ரீதியா நீங்க பேரெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த வேலையை இவரை தவிர வேற யாராலும் செய்ய முடியாதுப்பா, இவர்கிட்டே கொடுப்பா அப்படின்னு சொல்லி அதை டக்குன்னு அப்படியே முடிச்சு கொடுத்து இந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ள நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு முதலாளி கிட்டேயோ மேலதிகாரி கிட்டேயோ, எம்டியா இருக்கலாம், வைஸ் பிரசிடென்டா இருக்கலாம், சேர்மனா இருக்கலாம், அவர்கிட்ட இன்றைக்கு நேரடி பார்வையில எளிய நிலையில கீழ்நிலையில இருக்கக்கூடிய மீனராசிக்காரராகிய நீங்கள் பட்டு ஒரு உயரிய அமைப்பு, பரவாயில்லையே இந்த மாதிரியான ஒரு திறமைசாலி நம்முடைய ஸ்தாபனத்துல வேலை செய்யறாரான்ட்டு ஹை கமாண்டுன்னு சொல்லப்படக்கூடிய மேல் அதிகார அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் உங்களை பார்த்து பெருமையாக நினைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே போலவே ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார்னா ஒரு தைரியம் துணிவெல்லாம் வரும். கலைத்திறமை கொண்டவர்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மை, தன்னை பிறரிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆவலின் காரணமாக எதையாவது ஒன்றை ரிஸ்க் எடுத்து செஞ்சு அதில் ஜெயிச்சு நீங்கள் மற்றவர்களுடைய புருவத்தை அப்படியே நிமிர வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய மீனராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருமே துடிதுடிப்பாக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். எப்பவுமே நம்மளுடைய sunlife நேயர்கள் வந்து வித்தியாசமான கேள்விகளை கேட்கறதுல கொஞ்சம் வித்தியாசமானவங்க தான். அந்த அமைப்பு இன்றைய கேள்வியின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் கேட்டிருக்கிறார், ஐயா இந்த கிரகங்கள் சுத்தி வரக்கூடிய இந்த வான் வழிப்பாதை வட்ட வடிவமா இருக்கு. பூமி கூட வட்ட வடிவமாக தான் சுத்திக்கிட்டு வருது. நம்ம அப்படியே இருந்து வானத்தை பார்த்தா கூட அந்த வானம் வட்டமாக தான் இருக்கு. இங்கிருந்து அங்கே வரைக்கும் பார்த்தா அது ஒரு அரை வட்டமாக கோள வடிவில் தெரியும். ஆனா உங்க ஜாதக ராசி கட்டம் மட்டும் சதுரமாக இருக்கிறதே ஏங்கய்யான்னு கேட்டிருக்கிறார். எனக்கு கூட ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதை பற்றிய ஒரு விளக்கத்தை நம்முடைய sunlife பகுதியிலேயே கொடுத்ததாக ஒரு நினைவு இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, அது தெரியாமல் கேட்கிறார் என்பதற்காக இன்னொரு விளக்கத்தையும் இங்கே கொடுத்தரலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய பார்வை கோண வசதிக்காகத்தான் வட்டமாக இருக்கக்கூடிய இந்த வான்வெளி ராசி அமைப்புகள் இப்போது சதுரமாக இருக்கப்படுகின்றன. நம்ம பார்வையில வட்டமா போடுறதை விட சதுரமா போட்டோம்னா நமக்கு வந்து அந்த பன்னிரெண்டு ராசிகளை உறுத்து நல்ல விதமாக கவனிக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஒரு வட்டத்தை விட சதுரம் உங்களுடைய பார்வையை ஈர்க்கும். உங்க எல்லாருக்கும் இன்னொன்னு தெரியுமா? தென்னிந்தியா என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய தென் மாநில அமைப்புகளில் தான் அந்த ராசி கட்டம் சதுரமாக இருக்கிறது. வட இந்திய பகுதிகளில் வட்டமாகத்தான் ராசி கட்டம் இருக்கு. அதாவது ராசி குண்டலின்னு சொல்லுவோம். இந்த ராசி குண்டலி என்பது தென்மா தென்னிந்திய பகுதிகளில் தான், இந்த தென் மாநில பகுதிகளில் தான் சதுர வடிவத்தில் குறிக்கப்படுகிறதே தவிர வடகோள பகுதியில், நம்முடைய வட இந்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பது போலவே அப்படியே ராசியை பன்னிரெண்டு பிரிவாக அப்படியே அரைக்கோள வடிவிலும் பன்னிரெண்டு பிரிவுகளாக வட்ட வடிவமாகவே பிரிச்சிருப்போம் பிரிச்சிருப்பாங்க. மற்ற அவங்கவுங்களுடைய தனிப்பட்டவருடைய ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னாலும் எல்லாமே வட்ட வட்டமாகத்தான் இருக்கும். ஆக நம்ம தாங்க நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய இனம், மொழி, கலாச்சாரம், இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தானே மாத்திக்கிறோம். எப்பவுமே நமக்கு தோதாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிறதும் நம்ம அதை மாத்தி வச்சுக்கிறது தானங்க மனிதனுடைய இயல்பு. அதன் அடிப்படையில வேற ஒன்றும் மாறாதுங்க. ஒரு வட்டத்திற்குள்ள ஒரு சதுரத்தை போட்டு கொண்டீர்களே ஆனாலும், அல்லது ஒரு நிலையில அந்த வட்டத்தின் முனைகளை மட்டும் சற்று நான்கு பக்கமாக செதுக்கி விட்டு அதை பார்த்தீர்களே ஆனாலும் சதுரமாகத்தான் இருக்கும். ஆகவே நீங்க கேட்டது மாதிரி கிரகங்கள் வான்கோள பாதையில அப்படியே வட்ட வடிவமாக கோள வடிவமாக சுற்றி வருகிறது என்பது உண்மை. ராசி கட்டம் என்பது ஒரு முன்னூற்றி டி அறுபது டிகிரி அடங்கிய, அதிலும் ஒரு மனிதன் எப்பொழுதுமே ஆறு ராசியை பார்க்கக்கூடிய அரைக்கோள வடிவத்துல தான் நம்ம இருக்கிறோம்ன்றதான் உண்மை. எப்பவுமே பன்னெண்டு ராசியை நம்ம பார்க்க முடியாது. ஒரு மைதானத்தில், ஒரு பாலைவனத்தில் நீங்கள் படுத்து கிடைப்பதை போல நீங்க அப்படியே ஒரு கிடத்தப்பதை போல ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த அரைவட்ட அளவிலான அந்த அமைப்பு ஆறு ராசிகளை கொண்டது. இதனுடைய உட்கருத்து என்னன்னா, ஒரு நள்ளிரவு நேரத்துல யாருமற்ற ஒரு ஒரு ஆளரவற்ற ஒரு இடத்துல ஒரு பெரிய பெரிய கட்டிடங்களோ ஏதோ ஒரு உயரமான அமைப்போலோ இல்லாம ஒரு நடுப்பாங்கான இடத்துல நீங்க இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அரைக்கோள பகுதியில ஆறு ராசிகளை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். நீங்கள் பார்க்க முடியாத அந்த ஆறு ராசிகள் பிற்பகுதியில பாதாள பகுதின்னு சொல்லுவோம், உங்களுக்கு கீழே மறைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த ஒட்டுமொத்த பன்னிரெண்டு ராசிகளையும் ஒரு நடுக்கோடிட்ட ஒரு சதுர வடிவாகத்தான் இந்த ராசி கட்டம் சொல்லுகிறது. அப்ப ராசி கட்டத்துல இன்னொன்னு உங்களுக்கு நீங்க கேட்காத ஒரு விஷயத்த கூட சொல்லப்போனா, இந்த ஆறுல எது முதன்மைன்னு சொன்னா அதைத்தான் நாங்க லக்னம்னு சொல்றோம். அதாவது ஒரு குழந்தை நீங்கள் பிறந்த நேரத்துல கிழக்கு வானத்துல எந்த ராசி உதயமாகி கொண்டிருக்கிறதோ, சூரியன் உதயமாகிறதுல நீங்கள் சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறந்திருக்கிறீங்க, அந்த நேரத்துல கிழக்கு திசையிலிருந்து எந்த ராசி மேல் எழும்புகிறதோ அதைத்தான் லக்னம்னு சொல்றோம். ஆகவே ஒரு ராசி கட்டம் என்பது சதுர வடிவாக, ஜாதக கட்டம் சதுர வடிவாக இருந்தாலும் கூட அங்கே அதற்கு உள்ளே ஒரு வட்டம் இருக்கிறது. ஒரு வட்டத்தை தான் சதுர வடிவாக நம்முடைய பார்வை அமைப்புகளுக்கு வசதியாக இப்பொழுது இந்த தென்னிந்திய பகுதிகளில் நம்ம செஞ்சிருக்கிறோம். வட இந்திய பகுதிகளில் நீங்க கேட்ட மாதிரி அது வட்டமாகவே அந்த ராசி குண்டலினி என்கின்ற அமைப்புகளில் தான் இது இருக்கு. ஆகவே அவரவருடைய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறைகள், அவரவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அவரவருடைய வசதிக்கேற்பத்தான் சில பல விஷயங்கள் செயல்படுகின்றன. அதில் இந்த சதுர கட்டமும் ஒன்று என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.